பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு சபாநாயகர் இன்று தடை விதித்துள்ளார் அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் முறைகளை நேரடியாக ஒளி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களா එනගල ක්‍රයිලාන ැල්ල නක් අතක පාදිපි ටදහ සබානනායිල් ජකත් බික්‍රමරත්න සබයිල් අඩවිතාත්. ඉදැ පපඩි අදවරප පෙච් කල හන් ත් පදිිවිදම ක මාමර අවැල් පනිි ප්‍රඩ ොලා. ටාරුන්ිය සඳහා වන පාර්මේන්තු සංසාන්ධය දසනි පාර්මිේන්තුවය සඳහා ස්ථාපනය කිරීම සම්බන්ධයෙන් වූ යෝජනාව දෙදාස් විසිපාහ මාර්ත පාලස්යෙන් ඉදින පැවැති පාරර්මේන්තු කටුතු පිළිබඳ කාරග සබහ ලැසීමේදී අනුමතිය හිමූ බව මෙම සබහට දන්නවු කැමැත්තෙමි. නිවදනංක දෙක පාර්මයන්තු මන්ත්‍රයේ ගරු වෛද්‍ය රාමනාදන් අච වනා මහතා විසින් මෙම සභහාව තුොලදී හා ඉන් පිටටදී විශේෂයෙන් සමාජමාධ්‍ය භාවිතා කරමින් පුද්ගලයන් පුද්ගල කණ්ඩයම් හා විධ සංවිධාන වලට එරහිව ඉතා පහත් වලේ වචන භාවිතා කරමින් සිදුකරනු ලැබ ඇති හා සිදුකරමින් පවතින විවිධ මතවේධාත්මක සහ අවමන්සාහගත ප්‍රකාශ හේතුවෙන් පුද්ගලිකව විවිධ පුද්ගලයන්ට සහ විවිධ සමාජ හා ජනකණ්ඩායම්වලට ඇතිවී තිබෙන අසහනාකාරී තත්වයන් පිළිබඳ මාවත විවිධාකාරයෙන් කරන්න අද පැමිල්ලි පිළිබඳව මෙම සභාවට පැහැදිරිි කිරීමක් කිරීමට කැමැත්කෙමි. රෛද්‍ය. ආමලාද නට්තුනා මන්ත්‍රවරයා විසින් පෞද්ගලිකව කාන්තාවන් ඇතුළු විවිධ පුද්ගලයන් විවිධ සමාජ කණ්ඩායම් සහ, ආගමික කණ්ඩායම් ඉලක්ක කරමින් එල්ල කරන ලද විවිධ අවමන් සහගත අසෝභන සහා දැඩි මතබිහිධාත්මකර ප්‍රකාස සම්බන්ධව බියවිධ පුද්ගලයන් විවිධ සමාජ සංවිධාන එසේම. මෙම උත්තිර සභහාව උත්තුරීදර සභාහාව නියෝජන කරන ආණ්ඩුව සහ විරද්ධ පාර්සවය හජර නියෝජීතයන් ඇතුළු විධ පාර්ශවයන් මාවෙත පෞද්ගිලිකෝ පැමිල්ලි කොට එකී ප්‍රකාත් සම්බන්ධයෙන් ඔවුන්ගේ දැඩි අප්‍රසාධයහනස්සල්ල හා කනගාටුව පලකර ඇති තිබෙන අතර එවැනි ක්‍රියා සම්බන්ධව මෙම උත්තිරීතර සභාවේ ප්‍රධානයා වශයෙන් නිසි පීවර ගන්නා ලෙස ආවිත මේ වන විටත් ඉල්ලිම් රාසියක්ක් ඉදිරිපත් කර ඇති බව මෙම සභාවේ දැනගැනීම පිණිස සඳහකරනු කැමත්තමින්. விசேஷ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுக்கு சபாநாயகர் இன்று தடை விதித்துள்ளார் அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் முறைகளை நேரடியாக ஒளி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் படுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களா இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்தார் இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை ஹன்ஷாட் பதவியிலிருந்து நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார் மொத்தம் பதினொன்று சாட்டி மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவிர பகுதி வேலனே உராத்துறை நெடுந்தீவு நெடுந்தீவு மற்றது காரணம் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் எண்ணம் போடு இல்லை அப்போ ஆறு மிஸ் ஆகி பதினொன்று போட்டோம் மற்ற பதினொன்று மாறும் பதினொன்று ஆறு போடில்லை பதினொன்று போட்டோம் அப்போ கட்டு பணம்னு ஏற்றி சொல்லிருந்தீங்க காணா இருக்கேன் இப்போ எல்லாம் கிடைச்சிதா இப்போ வடகிழக்கில் போட்டிக்கிறதை சொன்னீங்க இப்போ கிழக்கு மாகாணத்துல இருந்து கிழக்கு திருகோணமலையும் திருவண்ணாமலை என்னோட மாதிரி ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டுருக்குறோம் புது குடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூன்று போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு அண்ணிக்கிறோம் அதில் மூன்று காட்டியாச்சு கட்டியாச்சு மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு வைக்கிறோம் காசு முடித்து காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ரெண்டு என்ன இல்லை இது வவுனியா வடக்கும் மற்ற செங்கரடியும் பட்டலந்த அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டு நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பாக என்ன நிலைப்பாடு அதில் என்ன நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் அந்த ரிப்போர்ட் இதோ மூன்று மொழியில மொழியாக்கம் செய்து கொண்டு வர சொல்லி அது ஒரு பிரச்சனையாக போகும் பொலிட்டிக்ஸ் தான் எப்போது போகும் கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகரசபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஒவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் என காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது அதான் நடந்தது இருந்தால் எவ்வளோ ஆசு வருது எவ்வளோ போஸு வருது போகுது எங்கே ஹாஸ் ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே வரதுன்னு தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை வெடிக்கிற நாங்கள் வெல் சகல மாநகர சபை சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற ஹாசு போகிற ஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பையால் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் வந்து சகலதும் செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும் இப்போ கொழும்பில் ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் மாட்டு கழிவுகள் எல்லாம் வந்து கோயிலுக்கு முன்னாது ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய் கொண்டிருக்கோம் அதுக்குற முக்கியம் உங்களுக்கு என்னோடய இதில் போனீங்கன்னா தெரியும் இது திருசாந்தி படுதல் செய்யப்பட்ட என்னோட மாதிரி செம்மண் செம்மண் ஓ அதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்கு அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுகள் இருந்து எல்லாமே போடுபட்டுருக்கு நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூட இருக்கும் அதை ஏன் கிளீன் பண்ணல இப்போ உங்களுக்கு இங்கே ஆளு அஞ்சு சந்தி எல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட்டு வழியெல்லாம் நான் வந்த ஒரு உடனே செய்யலை வந்த ஒரு நாள் செய்யலாம் ஒரு மூணு மாதத்துக்குள்ள ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருப்பேன் அப்புறம் எங்கே என்னோட இருக்கிற இருக்கிறாங்க எல்லாருக்குமே இந்த ஃபைவர் சிஸ்டம்ஸ்ல இருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து தூப்பராக இல்லை இந்த அது யாருக்குமே தெரியாது அது அதில் அந்த ஹாஸ்பிட்டலும் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுவோம் தெரியும் அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலுத்தீன் இங்கே இதில் வந்து உட்காக்கூடி அப்படி போடுறது அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன் இப்போ மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் சிவம் அதோட முக்கியமாக இந்த வடியாளமைப்பு பிரச்சனை எல்லாம் இருக்குது ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை நெல்லூரில் இப்போ ஆள் பதினொன்ற வடியாக நெல்லூரில் போய் தான் நிற்குது நல்லூரில் இருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே பக்கம் போய் குளங்களுக்குள்ள போடுற மாதிரி செய்வேன் தண்ணி இங்கே அளவு നേകര സഭയുടേ മുതൽ പലരെ അറിവ് ഇന്നീട്ടുകൾ അതേപോലെ യാഴ്പാണത്തിൽ ഇരിക്കുന്ന ഇനിയ നഗരസഭകൾ മറ്റു പ്രദേശ സഭകളിനുടേ തലവെ അറിയിക്ക മുടും ഒരു പ്രചനായർ വരമ്പ വെയിറ്റ് പണമാോ എന്നാൽ കൗശല്യ അവൻഫോം പണിയോ നാ എപ്പോഴൊണ്ടിരിക്കുന്നത് തനിയുടെ ഓ യോഗ അഭാ വന്ന് പൽവടുത്തര പോകാസന്നെ വന്ന് പരസ്പര പ്രദേശ സഭയ പോട്ടക്കര സവാച്ചേരി മാണ സഭയ്ക്ക് സതീശനെ പോകണം ഉള്ള എല്ലാവർക്കും പ്രിയും எங்க ரெஜிய போட்டுருக்கோம் நல்லூருக்கு எங்கே என்ன பேர் திலிப்பண்ணாவை எங்கே லட்சிகனம் வந்து வளையாம முழுக்க பொறுப்பா போட்டுருக்கோம் இல்ல வெளியானு அவர் பாக்குறாரு கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம் போயிட்டு அது வலியாமல் ஓ மேற்கு என்னடா என்னெண்டா இந்த பிரேசபை சரியான ஈஸி முக்கியமாக நான் எங்கள் டாக்களுக்கு படிப்பிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கிறதான் தெரிய பிரச்சனை உண்டு இங்கே இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவே சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பான கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு எடுக்கிறப்படி பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்மந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் அடுத்த நீர் ஆளாமல் அதுக்கு இந்த அனுமதி இல்லாம கட்டப்படுற கட்டிடங்கள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைன் நின்று அதுக்கு எடுக்கப்பட்ட அக்னன் நின்று எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும் பார்க்கக்கூடியதான் இருக்கும் பஜ்லப்பள்ளி ப்ரைஸ் ஆகலாம் பிளாஸ்டிக் போத்தல் தயாராக ஓ மற்றது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு மாமத்துவத்தில் உக்கக்கூடிய பொருட்கள் உக்க உட்கக்கூடிய பொருட்கள் மற்றது கணப்பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியா இருக்குமான்னு நினைக்கிறேன் சில பேர் இருந்து சொல்லியிருக்கோம் தாங்கள் அந்த ரீசைக்கிளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கிறோம் அப்போ அவை அப்படி போட்டுச்சு நம்மள கண பேருக்கு வேலை வரும் அதிலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சம்பளம் இப்போ அதிலேயே பார்த்த தெரியும் அதில் கூட்டி கிடையாது அதனால அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு செய்யலாம் வந்துட்டு எப்போ தாக்கல் செய்யப்படுறீங்க இன்றைக்கு பத் பதினெட்டு அல்லை நாளைக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம் காசு கட் கட்டின காசெல்லாம் கவர்மெண்ட் தாக்கல் செஞ்சுருவோம் மற்றது இப்போ ஜாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவில் டண்டு மிஸ்ஸிங் டெண்டை உண்டு ஒன்று முள்ளத்தீவில் உண்டு வவுனியாவில் அந்த தெற்கு சிங்கள பிரதேசம் போடு இல்லை மற்ற வவனியாவில் உண்டு மிஸ்ஸிங் மற்ற மென்னார் என்ன ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை மென்னார் தான் பிரச்சனையாக இருக்கு மற்ற இடமெல்லாம் சரி